ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம். அத்தியாயம் 49, கைலாஷ் மானசரோவர் யாத்திரை. எனது புத்தகத்தை படித்தவர்களில் முக்கியமானவர் டாக்டர் கரண் சிங் அவர்கள். காஷ்மீர அரச குடும்பத்தை சேர்ந்தவர், புகழ்பெற்ற அரசியல்வாதி, பெரிய கல்விமான், உண்மையான ஆன்மீக ஆர்வலர், எல்லா நல்ல குணநலன்களும் கொண்ட முழுமையான மனிதர். பல ஆன்மீக ஆசான்களை சந்தித்து உரையாடியவர். இமயமலையின் மிஹிர் டோலா ஆசிரமத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பிரேம் அவர்களிடம் தீட்சை பெற்றவர். டாக்டர் கரண் சிங் பெங்களூருக்கு அடிக்கடி வருவார். ஒருமுறை எனது புத்தகமான லிட்டில் கைடில் இருந்த மோகன்குமாரின் விலாசத்தையும் தொலைபேசி எண்ணையும் தேடி கண்டுபிடித்து அவரை தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த சமயம் பெங்களூரில் நான் தங்கியிருந்த விவரம் அறிந்ததும் என்னை பார்க்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்திருக்கிறார். அவர் தங்கியிருந்த ராஜ்பவனில் அன்று நண்பகல் எங்கள் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. முதல் சந்திப்பிலேயே இருவரும் மிக நெருக்கமாகிவிட்டோம். புகழ்பெற்ற ராஜவம்சத்திற்கு உரிய மரியாதையையும் கண்ணியத்தையும் பாரம்பரியங்களையும் பாசாங்கின்றி கடைபிடிப்பவராக அவர் இருந்தார். ஆன்மீகம் மற்றும் மதச்சார்பு இல்லாதவராக, மெத்த படித்தவராக, லௌகீக விஷயங்களிலும் ஆழ்ந்த புலமை பெற்றவராக இருந்தார். இந்தியாவின் பல அரச குடும்பத்தினர்களோடு பரந்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள அவர்தான் இணைப்பு சங்கிலியாக விளங்கினார். ஒருவேளை எனது முற்பிறவிகளில் இருந்த ராஜவம்ச சந்ததியினர்களுக்கு என்னுடன் தொடர்பில் இருக்க விருப்பம் இருந்திருக்கலாம். டாக்டர் கரண் சிங் எனது முதல் சத்சங்கத்தை தில்லியில் இருக்கும் அவரது தர்ம ஸ்தாபனத்திற்கு சொந்தமான ராமாயண வித்யா பீடத்தில் ஏற்பாடு செய்தார். எனது ஆங்கில புத்தகங்களான தாமரையில் இருக்கும் நகை மற்றும் ரிஷிகளின் ஞானம் போன்றவற்றிற்கு முகவுரைகள் எழுதினார். இன்று வரை என்னுடன் தொடர்பில் இருக்கிறார். எனது இதயத்தில் அவருக்கு ஒரு சிறப்பான இடத்தை தந்திருக்கிறேன். தில்லிக்கு எப்போது சென்றாலும் அவரை சந்திக்க தவறுவதில்லை. டாக்டர் கரண் சிங்கை சந்தித்த சமயத்தில் நான் கிருஷ்ணமூர்த்தி அமைப்பில் இருந்து ராஜினாமா செய்திருந்தேன். அதற்கு பல காரணங்கள் உண்டு. சத்சங்க ஸ்தாபனம் கிருஷ்ணமூர்த்தி அமைப்பிலிருந்து வேறுபட்ட குறிக்கோளுடனும் கொள்கைகளுடனும் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் நானே தலைவராகவும் இருந்ததனால் அதிக சமயமும் கவனமும் கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் கிருஷ்ணமூர்த்தி அமைப்பில் தொடர்வது எனக்கு நியாயமாகப்படவில்லை. இது முதல் காரணம். கிருஷ்ணமூர்த்தியின் மறைவுக்கு பின் அவர் மீது நான் வைத்திருந்த மரியாதையும் மதிப்பும் அப்படியே இருந்தாலும் அமைப்பின் மீது இருந்த ஈடுபாடு குறைந்துவிட்டது. அவர் ஆத்மா மறைந்து விட்டது. ஓடு மட்டுமே மிச்சம் இருந்தது. இது இரண்டாவது காரணம்.
அச்யுத் பட்வர்த்தனிடம் எனது முடிவை சொன்னபோது, இந்த பறவை உனது கூண்டில் அதிக நாட்கள் இராது என கிருஷ்ணமூர்த்தி குறிப்பிட்டதை அச்யுத் நினைவு கூர்ந்தார். எனது ராஜினாமா அரைமனதோடுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சுனந்தாவும் நானும் நீல்பாகில் இருந்தவாறே எங்களது பணிகளை தொடர்ந்தோம். ஒரு மாதம் கழித்து வெளிநாட்டில் நான் ஆசிரிய பணிக்கு சென்றேன். நாசாவில் மூத்த விஞ்ஞானியாக பணியாற்றியவர் டாக்டர் ராமானந்த பிரசாத் இந்தியாவின் பைபிள் சங்கம் வேதாகம புத்தகத்தை இலவசமாக விநியோகிப்பது போல அமெரிக்காவில் கீதா சங்கம் என்பதை நிறுவி கீதையின் ஆங்கில மொழிபெயர்ப்பை இலவசமாக விநியோகித்து கொண்டு இருந்தார். நண்பர் மோகன்குமார் மூலம் என்னை பற்றி தெரிந்து கொண்டு பெங்களூரில் சந்தித்தார். அமெரிக்காவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தார். அவர் கலிபோர்னியாவில் இருந்தாலும் எனது சொற்பொழிவுகளையும் விவாதங்களையும் அமெரிக்காவின் பல இடங்களில் நடத்த ஏற்பாடு செய்வதாக கூறினார். என் பணி ஆரம்பமாகிவிட்டது என்பதும் எம் என்ற அந்தரங்கத்தை இனியும் பாதுகாக்க முடியாது என்பதும் தெரிந்துவிட்டது. இந்த முறை பாபாஜியிடமிருந்து எந்த குறிப்பையும் எதிர்பாராமல் ஒப்புக்கொண்டேன். எனது முதல் வெளிநாட்டு பயணமாக 2000 ஆண்டு அமெரிக்க பயணம் அமைந்தது. அன்பு நண்பர் தாமஸ் சூரியன் சென்னையிலிருந்து சான் பிரான்சிஸ்கோவிற்கு பயணச்சீட்டுகள் வாங்கி தந்தார். விவேக் மகேந்திரு குடும்பத்தின் நண்பரான ஹான்ஸ் கெலிஷாவின் அழைப்பின் பேரில் விரைவிலேயே ஜெர்மனிக்கும் பயணமானேன். இதன்பின் ஜெர்மனிக்கும் அமெரிக்காவுக்கும் ஒவ்வொரு வருடமும் போய் வருகிறேன். விளம்பரங்களின்றி பகட்டில்லாமல் எனது போதனைகள் எளிமையாக ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. பாபாஜியின் விருப்பம் அதுதான். மேற்கொள்ளும் பணியின் தலைமைதான் முக்கியம், யார் செய்தார்கள் என்பதல்ல என்று பாபாஜி சொல்வார். ஆன்மீக பரிணாம வளர்ச்சி என்பது தனிப்பட்ட மனிதனுக்கு கிடைக்கும் வளர்ச்சியை ஒழிய அது கூட்டமாக நிகழ்த்த முடிகிற அற்புதம் அல்ல. தியான முறைகளுக்கு உரிமை கோருவது எல்லாம் நல்ல பயனை தராது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதரும் தனித்தன்மையானவர். பணியாற்ற துவங்கும் பொழுது சுவரொட்டி விளம்பரங்களும் விளம்பர போர்களும் கூடவே கூடாது என்றும் கூறுவார். சத்சங்கம் மெதுவாக அதே சமயம் உறுதியாக வளர்ந்தது. எனது குழந்தைகளும் வளர்ந்து வந்தார்கள். கிருஷ்ணமூர்த்தி அமைப்பினுடைய ரிஷிவேலி பள்ளியால் நடத்தப்பட்டு வந்த இலவச கல்வி தரும் நீல்பாக் பள்ளியை பண வசதி இல்லாததால் நடத்த முடியவில்லை. ஒருவர் அதை வாங்கி நடத்த விருப்பம் கொண்டார். மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். அங்கிருந்து வெளியேறி சத்சங்கத்திற்காக நேரத்தை ஒதுக்கி பணியாற்ற வேண்டும் என பல நாட்களாக நினைத்து கொண்டு இருந்தேன். ரிஷிவேலி பள்ளியின் நிறுவனரும் அன்பு நண்பருமான டாக்டர் ராதிகா ஹெச். பெர்கர். எனது மனைவி சுனந்தா ரிஷிவேலி பள்ளிக்கு திரும்பி வந்து பணியாற்ற வேண்டும் என விருப்பப்பட்டார். எங்களது 2 குழந்தைகளும் 12ஆம் வகுப்பு வரை ரிஷிவேலியில் இலவசமாக படிப்பதற்கும் ஒப்புக்கொண்டார். நானோ பாபாஜியை தவிர வேறு யாரிடமும் பணியாற்ற விரும்பாததால் ரிஷிவேலியில் பணியாற்ற திரும்பி செல்லவில்லை. மறுபடியும் சுற்றித் திரிந்த பழைய நாட்களைப் போலானது வாழ்க்கை. நீல்பாகை விற்றுவிட்டால் எங்கே தங்குவது என்று தெரியாமல் இருந்தேன். ஆனால் நெடுநாட்கள் அப்படி இருக்கவில்லை. மதனப்பள்ளி ஒரு சிறு கிராமம். அதன் வழியாகத்தான் ஒவ்வொரு வாரமும் ரிஷிவேலி பள்ளிக்கு சென்று வருவேன். முந்தின வருடம் மதனப்பள்ளிக்கு வெளியில் கால் ஏக்கருக்கு சற்று அதிகமான நிலம் ஒன்று மிக குறைந்த விலைக்கு கிடைத்தது. காரணம், அது பரபரப்பான நகரை விட்டு தள்ளி இருந்தது மற்றும் ஒரு லம்பானி மலை ஜாதியினரின் வசிப்பிடமும் அருகில் இருந்ததால் சுற்றுப்புறம் சரியாக இல்லாத இடம் என்று அது மதிப்பிடப்பட்டது. லம்பானிகள் எல்லாம் திருடர்கள் என்றும் கொள்ளைக்காரர்கள் என்றும் கருதப்பட்டது. ஒரு இனத்தவரை பற்றி எந்த இழி சொல்லும் கூறுவதை தவறு என்று நம்பியதால் லம்பானிகளின் வசிப்பிடம் அருகில் இருந்தது எனக்கு எந்தவித பிரச்சனையும் தரவில்லை. ஒரு உத்வேகத்தில் அந்த நிலத்தை வாங்கினேன். அதை என்ன செய்ய போகிறேன் என்று அப்போது யோசிக்கவில்லை. ஆனால் அப்படி வாங்கியது அப்போது எவ்வளவு நல்லது என்று தெரிந்தது. குன்றுகள் சூழ நெல் சாகுபடி ஆகும் நிலங்களின் நடுவே இறக்கை முளைக்காத குஞ்சுகள் வசிக்கும் இடம் போல இருந்த அந்த இடம் எனக்கு சந்தோஷம் தந்தது. விவசாய நிலமான நீல்பாகை கைமாற்றி பத்திரப்பதிவு செய்வதற்கு நகரத்தின் அரசு அலுவலகங்களின் சிவப்பு நாடாக்கள் ஒரு வருடமாவது ஆக்கிவிடும் என்பதால் அதிக வட்டிக்கு பணம் வாங்கி மதனப்பள்ளி நிலத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தேன். ஓரளவு வசதியுடன் ஒரு வீடு கட்டி முடித்தேன். இமயமலையின் உருக்கா உறைபனியை நினைவு கூறும் விதத்தில் வீட்டிற்கு வெண்பனி, ஸ்னோ ஒயிட் என்று பெயர் சூட்டினேன். மனைவி சுனந்தாவும் குழந்தைகளும் ரிஷிவேலி பள்ளியில் தங்கிக் கொள்ள நீல்பாகை விற்றவுடன் நான் வெண்பனிக்கு குடிபெயர்ந்தேன். மதனப்பள்ளி வீடுதான் சத்சங்கத்தின் மையமாக இருந்தது. பணிகள் எல்லாம் மெல்ல ஆரம்பித்து பறக்க முயற்சிக்கும் பறவை குஞ்சு போன்று இருந்த அது பின் இறக்கைகளை விரித்து உலகம் முழுவதும் பறக்க துவங்கியது. இங்கேதான் சமூகத்தின் கீழ்த்தட்டு குழந்தைகளுக்கென சத்சங்க வித்யாலயா என்ற பள்ளி ஆரவாரமில்லாமல் ஆரம்பிக்கப்பட்டது. சிறிய வகுப்பறையில் 15 குழந்தைகளுடன் ஆசிரியர்களே இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்ட அந்த பள்ளி இன்று 120 குழந்தைகளுக்கு கல்வி அறிவை எல்லா பரிமாணங்களிலும் வழங்கும் அற்புத இலவச கல்வி மையமாக வளர்ந்துள்ளது. சில வருடங்கள் கழித்து ICSI என்ற முறையில் பாடம் பயிற்றுவிக்கும் பீப்பிள் குரோவ் பள்ளி பிறந்தது. திருப்பதியில் இருந்து சற்று தொலைவில் ஒரு சிறிய ஏரியின் அருகில் குன்றுகள் மற்றும் காடுகளின் நடுவில் மிக பொருத்தமான இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது.
நண்பர் ரமேஷ் ரெட்டியின் அன்னையார் திருமதி ருக்மணி ராமசாமி ரெட்டி அவர்களால் பீப்பிள் குரோவ் பள்ளி நன்கொடையாக வழங்கப்பட்டது. அரச மரங்கள் சூழ்ந்த ஒரு அழகான பள்ளத்தாக்கில் இந்த பள்ளி நிறுவப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்கி படிக்கும் வசதி கொண்ட பள்ளி. பள்ளிக்கு வருகை தந்த இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி உயர் திரு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மாணவர்களிடம் உரையாடிய போது, இது மிக அழகான இடம், குழந்தைகளான நீங்கள் இங்கே வசிப்பதற்கான அதிர்ஷ்டம் உள்ளவர்கள், ஆக்கப்பூர்வமான படைப்பாளிகளாக மேம்பட வாய்ப்பு உள்ளவர்கள் என்று கூறினார். இங்கே பள்ளி படிப்பு மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் பேருண்மையை பல பரிமாணங்களில் கற்றுக்கொள்கிறார்கள். பாபாஜி அரச மரத்தின் கீழ் அமர்ந்து மரக்கிளைகளில் உட்கார்ந்திருக்கும் பறவைகள் எந்த இனத்தை சேர்ந்தவை என்றும், பறவைகள் உட்கார்ந்திருப்பது எந்த மரம் என்றெல்லாம் விளக்கம் கொடுத்து கொண்டு இருப்பதைப் போலவும் எப்பொழுதும் என் கற்பனையில் தோன்றும். பள்ளிகள் சம்பந்தப்பட்ட பணிகளாகட்டும், மக்களை திரட்டி அவர்களை மனிதர்களாக ஒன்று சேர்க்க பாடுபடும் மானவ் ஏக்தா மிஷனாகட்டும், எல்லாவற்றிலும் இருக்கும் நேர்மையான உண்மையை தேடிக்கொண்டு இருப்பவர்களை தனிப்பட்ட முறையில் வழிகாட்ட நடைபெறும் எனது இந்திய மற்றும் வெளிநாட்டு பயணங்களாகட்டும், எல்லாம் நிதானமாக ஆனால் உறுதியாக முன்னேறி கொண்டிருந்தது. இவையெல்லாம் செய்ய முடிந்ததற்கு காரணம் அதில் தங்களை இணைத்து கொண்ட தனிப்பட்ட மனிதர்கள் ஒன்றுபட்டு இந்த குறிக்கோளுக்கெல்லாம் ஆதரவு தருவதற்கு தயாராக இருந்ததுதான். சிலர் பொருளுதவி செய்தனர், சிலர் ஊதியத்தை எதிர்பாராமல் தன்னார்வத்துடன் உதவி செய்தனர், சிலர் நேர விரயம் மற்றும் சொந்த சௌகரியங்களை பொருட்படுத்தாமல் உதவி செய்ய முன் வந்தனர், மற்றும் சிலர் உண்மையை தேடுவதையே முதன்மையாக கொண்டு வந்தனர். ஆன்மீக விஷயத்தை பொறுத்தவரை கடைசியில் குறிப்பிடப்பட்டவர்கள் தான் எனக்கு முக்கியமானவர்கள். இருந்தாலும் முன்பிறவி கர்ம வினைகளினால் நான் கருவியாக இருக்க யாரெல்லாம் பாபாஜியால் அனுப்பப்பட்டு அவரது திட்டங்களுக்கு உதவி செய்தனரோ அவர்களுக்கெல்லாம் என்றென்றுக்கும் கடன் பட்டிருக்கிறேன். அந்த நல்லோர்களை குறிப்பிட வேறெந்த வார்த்தைகளும் சரியாக இருக்காது என்பதனால் கொடையாளி என்ற வார்த்தையை உபயோகிக்கிறேன். தனது பொது சேவை ஸ்தாபனத்திற்கு தேவையானவைகளை வாரி வழங்கிய மாதுர் பாபாவையும் மற்ற செல்வந்தர்களையும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படித்தான் அழைத்தார். எவரையும் பெயர் சொல்லி குறிப்பிட விரும்பவில்லை, ஏனென்றால் அது முடிவில்லாத பெரிய பட்டியலாக ஆகிவிடும். மேலும் அவர்கள் தர்ம சங்கடப்படுவார்கள்.
பாபாஜியின் எல்லையில்லாத அருள் அவர்கள் அனைவரின் மேலும் பொழிந்து கொண்டே இருக்கும் என்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவரின் அளவில்லாத கருணையினால் அவர்கள் அனைவரும் தங்களது குறிக்கோளை நோக்கி முன்னேறி வெற்றி அடைவார்கள். என்னை பொறுத்தவரை நான் பாபாஜியின் அடிமை. தேவைப்பட்டால் காலம் நேரம் பாராமல் அவர்களுக்காக உழைப்பேன். அவர்களுடன் கடினமான ஆனால் அருமையான பயணத்தில் தேவைப்பட்டால் இணையாக நடந்து செல்லவும் சித்தமாக இருக்கிறேன். ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியாக சில வருடங்களுக்கு முன்னால் சிறு குழுவாக நெருங்கிய நண்பர்களை பத்ரி, கேதார், கோமுக், ரிஷிகேஷ், அஜ்மீர், தக்ஷிணேஸ்வர், கன்னியாகுமரி, பாலக்நாத், கோரக்பூர், அயோத்தியா மற்றும் இதர இடங்களுக்கு யாத்திரையாக அழைத்து செல்ல ஆரம்பித்தேன். மானசரோவருக்கும் கைலாஷிற்கும் சென்றதுதான் மிக கடினமானது. ஆனால் அது குறிப்பிடத்தக்க விசேஷமான யாத்திரை. எனது நண்பர் ஒருவர் எல்லா சோதனைகளையும் தாண்டி தைரியமாக பணிகளை ஆரம்பித்து அந்த பயணத்திற்கு ஏற்பாடு செய்தார். என்னுடன் வந்த 50 அன்பர்களும் முன்பு சென்ற மற்ற யாத்ரிகர்களை விட இந்த யாத்திரை என்ன மாறுபட்டது என்பதை அறிவார்கள். பல வருடங்களுக்கு முன்னால் நான் பாபாஜியுடன் கைலாஷிற்கு சென்று பாதி வழியில் உடல் நல குறைவினால் அதை முடிக்காமல் திரும்பி வந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். பல வருடங்களுக்கு பிறகு கைலாஷிற்கு பலருடன் செல்வேன் என்று பாபாஜி அன்றே கூறியிருந்தார். அந்த பயணத்தை பற்றி முழுவதுமாக இங்கே விவரிக்கப் போவதில்லை. பயணம் மேற்கொண்ட நகரவாசிகள் பட்ட கஷ்டங்களை நண்பர் ஒருவர் பயண குறிப்புகளாக பதிவு செய்திருக்கிறார். ஆனாலும் சில தனிப்பட்ட அனுபவங்களை வர்ணித்தே ஆக வேண்டும். திபெத்தின் வழியாக இந்தியாவிற்குள் பாயும் புனிதமான பசுமை கலந்த நீல வண்ண பிரம்மபுத்திரா நதியின் மூலமான மானசரோவரை பார்த்ததுமே அதை பார்ப்பது முதல் தடவை அல்ல என்று புரிந்தது. அந்த ஏரியின் தண்ணீரை பார்த்தவாறு நின்ற பொழுது ஒரு கிளர்ச்சி என்னுள் பாய்ந்தோடியது. எனது முற்பிறவிகளின் காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாய் மின்னல் போல எனது மனதில் பளிச்சிட்டன. உறை பனி போர்த்திய குர்லா மண்தடா மலைத்தொடரில் உள்ள குகையில் வெண்மையான பருத்தி துணியை மட்டும் இடுப்பில் கட்டிக்கொண்டு ஒரு யோகியாக நான் தியானம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தேன். வலது பக்கம் கைலாஷ் மலை சற்று தூரத்தில் உயர்ந்து தெரிந்தது. ஏரியில் மூழ்கி எழுவதற்கு தயாரான பொழுது 19 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் துறவி பொலிவுடன் உதடுகளில் புன்னகை தவள தண்ணீரிலிருந்து வெளியே வந்தார். சடைமுடி, இடையில் கௌபீனம், கையில் நெருப்பு தணலை பிடிக்க பயன்படும் குறடு. அந்த சிம்டா உலக இன்பங்களை துறந்த நாத்து பரம்பரையின் அடையாளம். என்னை சுற்றி இருந்தவர்கள் நான் காண்பதை காணவில்லை என்பது அவர்களுடைய நிச்சலமான முகபாவனை மூலம் விளங்கியது.
அந்த விசேட தெய்வீக காட்சி எனக்காக மட்டுமே ஏதோ ஒரு காரணத்திற்காக காண்பிக்கப்பட்டது. அந்த இளம் துறவியை ஸ்ரத்தையுடனும் மரியாதையுடனும் கவனித்தேன். என்னை பார்த்தார். நான் தான் சித்திநாத் ஜலாந்திரிபா மற்றும் குரு கோரக் அவர்களின் சிஷ்யன் ஸ்ரீ குரு மகாவதார் உனக்காக காத்திருக்கிறார், அலக் நிரஞ்சன் என்றவாறே கடந்து சென்று விட்டார். அங்கிருந்த ஒருவர் கூட எதையும் பார்க்கவோ அல்லது கேட்கவோ இல்லை. கீழே விழுந்து எனது நெற்றி தரையை தொட சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்த போது அவர்கள் நான் ஏரியையும் கைலாஷ் மலையையும் தான் வணங்குகிறேன் என நினைத்தார்கள். அதன்பின் அனைவரும் தண்ணீரில் மூழ்கி குளித்தோம். குளிர்ந்த நீராக இருந்தாலும் மனதை தூய்மைப்படுத்துவதாகவும் புத்துணர்வை தருவதாகவும் அது இருந்தது. நான் இன்னொரு பரிமாணத்திற்கு கொண்டு செல்லப்பட்டேன். பிறகு யமதுவாருக்கு போய் சேர்ந்தோம். அங்கிருந்து இந்துக்களுக்கும் புத்த மதத்தினருக்கும் திபெத்திய போன்பாஸ் இனத்தவருக்கும் புனிதமான உன்னத கைலாஷ் மலை தெளிவாக தெரிந்தது. ஒரே பனை சிகரம் உடைய கைலாஷ் மலை எங்களுக்கும் மேலே ஓங்கி நிற்க அசாதாரணமான ஆழ்ந்த தியான மனநிலை என்னை ஆட்கொண்டது. எங்களில் சிலர் மட்ட குதிரைகளில் பயணம் செய்ய விரும்பியதால் அந்த குதிரைகளுக்காகவும் கூலியாட்களுக்காகவும் காத்திருக்க வேண்டியதாயிற்று. என்னை போல் சிலர் பரிக்கிரடாமை நடந்தே சுற்றி வரலாம் என முடிவு செய்திருந்தாலும் யமதுவாரிலேயே அரை மணி நேரம் காத்திருந்தோம். கைலாஷை நோக்கியவாறு ஒரு பாறையின் மீது அமர்ந்து என்னுள் ஆழ்ந்தேன். மகாதேவன் சிவபெருமான் அழிவிற்கான ஆங்கார நடனமான நிருத்திய தாண்டவத்தை ஆடும்போது அவர் கையில் இருக்கும் டமரு என்னும் உடுக்கையின் ஒளியான டுக் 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 ஓசை என் உள் ஒளியில் ரீங்காரம் செய்தது. அந்த ஓசை சீக்கிரத்திலேயே உரத்த பெருந்தொனியுடன் கணீரென ஒலிக்கும் பூம் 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 என்கிற ஒளியாய் மாறி என் தலையினை வெடிக்கச் செய்யும் போல இருந்தது. எனது அகக்கண்ணின் மூலம் பலம் வாய்ந்த ஒரு கூம்பு வடிவ சுழல் காற்று தூரத்திலிருந்து வேகமாக சுழன்று வருவதை கவனித்தேன். என்னையே சுழற்றி எடுத்து செல்ல போவது போல பயமுறுத்தியவாறு அது வந்து கொண்டு இருந்தது. திடீரென பெருத்த ஓசையுடன் நாத் பரம்பரையின் அலக் நிரஞ்சன் என்ற முகமன் வாழ்த்தொலி கேட்டேன். உடனே அந்த சூறாவளி மறைந்தது. வேகமாக சுழன்று வந்த சுழல் காற்று நின்றுவிட்டது. எங்கும் நிசப்தம். கண்களை திறந்தேன். சிவோகம் என்று சொன்னபடி நடக்க ஆரம்பித்தேன். சிவோகம் என்னுடனேயே அந்த பயணம் முடியும் வரையும் அதற்கு பின்னாலும் கூட நிலைத்து இருந்தது. மலையை சுற்றி வரும் பரிக்ரமாவின் இரண்டாவது நாள் அன்று கடல் மட்டத்தை விட 18,500 அடி உயரத்தில் இருந்த மலையின் குறுகிய பாதையான டொலோமா லா பாஸ் என்கிற கணவாயை கடந்து நாங்கள் தங்கும் பகுதிக்கு 8 மணி அளவில் போய் சேர்ந்தோம். அந்த உயரத்தில் பிராணவாயு அளவு குறைவாக இருந்ததாலும் அன்று 22 கிலோமீட்டர்கள் மிக கடுமையான பாதையில் நடந்து வந்ததாலும் அனைவரும் களைப்புடனும் சோர்வுடனும் இருந்தோம். இரவு உணவிற்கு பிறகு நண்பர்களிடம் என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். எங்களில் பலருக்கு மூக்கிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டே இருந்தது. மூக்கை முழுவதுமாக சுத்தம் செய்துவிட்டு பாறைகளின் அருகில் இயற்கை அழகை கவனித்துவிட்டு கூடாரத்தை முழுவதுமாக உள்பக்கமாக இறுக மூடிக்கொண்டு பத்மாசனத்தில் அமர்ந்தேன். கவனத்தை ஆக்ஞா சக்கரத்தில் ஒருமுகப்படுத்தினேன். ரத்தம் விறுவிறு என்று தலைக்கு ஏறியது. தண்டுவடத்தில் ஒரு மின்னல் கீற்று பொங்கி எழுந்தது. சில நொடிகளில் வெள்ளி நிறத்தில் சூட்சும உடலுடன் வெளிப்பட்டேன். பிரகாச ஒளி ரூபத்தில் வெவ்வேறு பரிமாணங்களில் வாழ்ந்து வரும் பெருமை மிக்க இனங்களை துரிதமாக கடந்தேன். வெள்ளி கலந்த இதமான நீல ஒளியில் பிரகாசித்துக் கொண்டிருந்த ஒரு அற்புத ராஜ்யத்திற்கு போய் சேர்ந்தேன். நிர்மல வெண்மையான பளிங்கு அரண்மனையின் முகப்பில் இரண்டு பெரிய நீல நாகங்கள் காவல் இருந்தன. அவை இரண்டும் படமெடுத்து தலையசைத்து என்னை உள்ளே நுழையுமாறு பணித்தன. உள்ளே பெரிய கூடத்தின் நடுவில் உயரமாக இருந்த செந்நிற வண்ண மிருதுவான ஆசனத்தில் மகாதேவன், பிரபஞ்சத்தின் பெருங்குடி, பிரகாச சூன்ய ரூபன், சில போலோ நாத்தாக அவ்வப்பொழுது தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்பவன், பிறை சந்திரன் தலையில் சூடியிருக்க, கரும் நாகம் கழுத்தை சுற்றியிருக்க, உடல் உறைபனி வெண்மையாய் இருக்க, மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண் நீல முத்து போல பிரகாசிக்க, கண் கூசும் காந்தி உடைய பரம்பொருள் எனக்கு காட்சி தந்தார். அவரது இரு பக்கங்களிலுமாக ஐவர் அமர்ந்து இருந்தனர். பாபாஜி கிறிஸ்துவ வேத நூல்களின் தீர்க்கதரிசி போன்ற ஒருவர், நெருப்பு துண்டங்களை பிடிக்க உதவும் குருடன் நாத்து துறவி ஒருவர், இதுவரை பார்த்தே இராத சாந்தத்துடனும் கருணை நிரம்பிய கண்களுடனும் வெள்ளை தலைப்பாகை அணிந்து தாடியுடன் ஒருவர், மங்கோலிய சாயலில் சடைமுடியை முடிச்சு போல கட்டி முறுக்கிவிட்ட மீசையுடன் உடம்பை இறுக்காத தாராள சிவப்பு ஆடை அணிந்த ஒருவர் என ஐவர் இருந்தனர். எல்லோரும் என்னை போன்றே வெள்ளி நிற உடல்களையே பெற்றிருந்தனர். மல்லிகையின் நறுமணம் காற்றினில் நிறைந்திருந்தது. நெடுஞ்சான் கிடையாக பல முறைகள் விழுந்து வணங்கினேன். பிறகு சப்பனமிட்டு அமர்ந்தேன். பாபாஜி அமைதியை கலைத்து பேசினார். மது, கைலாஷிற்கு உன் வரவு நல்வரவாகுக.
இவர்தான் யூதர்களுக்கு ஆசானான பெருமைமிக்க ஈசா அல்லது இயேசு. இங்கிருக்கும் நாத்து துறவி வேறு யாருமல்ல, சாட்சாத் ஸ்ரீ கோரக்நாத் தான். கருணை ததும்பும் கண்களுடன் இருப்பவர்தான் சிறந்த குருநானக் தேவ். தாடி மீசையுடன் சிவப்பு ஆடையில் இங்கிருப்பவர் வேறு யாரோடும் ஒப்பிட முடியாத பத்ம சாம்பவ குரு ரின்போச். இங்கிருக்கும் எல்லோரும் ஸ்ரீ குரு பாபாஜியின் சீடர்கள்தான், மகா அவதாரின் சீடர்கள்தான். அதோ ஒளி பிரகாசிக்கும் சூன்யமாக சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அவர்தான் ஆதிநாத், சிவ மகாதேவனான ஸ்ரீ மகா அவதார் பாபாஜி. சிறப்புமிக்க யோகி சாய்நாத் மற்றும் பூஜிக்கத்தக்க ஷேவ் கியாஜா மொய்னுதீன் சிஷ்டி ஆகிய இருவரும் இங்கு வர முடியவில்லை. ஆனாலும் அவர்கள் இருவரும் தங்களது அன்பையும் ஆசிகளையும் உனக்கு தெரிவித்துள்ளனர். கைலாஷை இருப்பிடமாக கொண்ட சங்கர பகவத் பாத் போன்ற யோகிகளிடமிருந்து மற்றும் பல ஆசான்களிடமிருந்தும் உனக்கு ஆசிகள் அளிக்கப்படுகின்றன. அவர்கள் எல்லாம் இன்று இங்கு தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதை உச்சிதமாக நினைக்கவில்லை. பாபாஜி என்னை இங்கே வரவழைத்ததற்கு உங்களுக்கும் மகாவதார் ஸ்ரீ குருவிற்கும் மிக்க நன்றி. நான் இங்கேயே உங்களைப் போல தங்கிவிட நினைக்கிறேன். களியால் சூழப்பட்டு இருக்கும் பூமிக்கு திரும்பி போக எனக்கு விருப்பமே இல்லை. நான் போதுமானவரை பணிகள் செய்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். யாரெல்லாம் எனது வழிகாட்டுதலுக்காக உங்களால் அனுப்பப்பட்டனரோ இனி அவர்களை தங்களை காத்து கொள்ள முடியும். நீங்கள் எப்பொழுதும் போல அவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கத்தான் போகிறீர்கள். எனது உடலுக்கு 60 வயது ஆகிவிட்டது. அது கடுமையாக நோய்வாய்ப்படுவதற்கு முன்பே, பலவீனமாக ஆகிவிடுவதற்கு முன்பே அதை துறந்து விடுவதுதான் நல்லது. உடல் நல குறைவு ஏற்பட்டு அதனால் எவரையும் சார்ந்து இருக்க வேண்டிய நிலையை நான் விரும்பவே இல்லை என்றேன். இமயத்தில் என்னை பிரிந்து சமவெளிக்கு சென்று வாழ சொன்னபோது எப்படி இருந்தாயோ அதே நிலையில்தான் இப்போதும் இருக்கிறாய். மறுபடியும் சொல்கிறேன், நீ திரும்பிச் செல்ல வேண்டும். ஆன்மீகத்திலோ அல்லது உலக லௌகீக விஷயங்களிலோ உன்னை நம்பியிருப்பவர்களும் உனது கூட்டாளிகளும் தங்களை காத்து கொள்ளும் அளவுக்கு இன்னும் உயரவில்லை. விரும்பி மணம் செய்து கொண்ட உனது மனைவிக்கும் மற்றும் உனது குழந்தைகளுக்கும் துணை தேவைப்படுகிறது. ஆன்மீக மற்றும் லௌகீக குடும்பங்களுக்கான உனது பொறுப்புகள் இன்னும் தீரவில்லை. பொறுமையாய் இரு, அவசரப்படாதே. மேலும் உனக்கு பின் யார் பொறுப்பேற்றுக் கொண்டு ஆன்மீக பணிகளை தொடர்வார்கள் என்று நீ இன்னும் தீர்மானிக்கவில்லை. அதுவரை நீ அங்கே வசிப்பதுதான் சால சிறந்தது. எப்போது வேண்டுமானாலும் இந்த தெய்வீக பிரதேசத்திற்கு நீ வந்து போவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுதான் நாங்கள் நினைப்பதும்.
மகாவதார் ஸ்ரீ குரு நினைப்பதும். ஆனால் எப்போதும் போல உனது விருப்பத்தை நீயே தீர்மானித்துக் கொள்ளலாம் என்ற பாபாஜி தலை வணங்கி மௌனமாய் நின்றிருந்தேன். குரு ரின்போஷ், போதிசத்துவ பாதையை ஏற்றுக்கொள் மதுபா. போதிசத்துவர் மற்றவர்களை நிர்வாணாவிற்கு அழைத்து செல்வதற்காக மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுக்க தயாராக இருக்கிறார். அரஹந்த் மட்டும்தான் தன்னுடைய உயர்நிலையை அடைய தேடுகிறான். ஓம் வஜ்ரசத்வ ஹும் என்றார். சிறப்புமிக்க இயேசுநாதர் சிலுவையில் அறையப்படுவதன் மூலம் ஒரு உயிருக்கு மட்டும் தான் உதவ முடியும் என்றால் கூட அதற்காக உன் உடல் பயன்படட்டும் என்றார். ஞானக் தேவ், பர பிரம்மம் முழுவதும் அருளால் நிரம்பியிருக்கிறது. உன்னை கருவியாக கொண்டு அந்த அருள் வெள்ளம் எல்லோருக்கும் இறங்கட்டும். சட் நாம் ஹரிஹரியா ரப் என்றார். சிவ கோரக்நாத் ஊழி காலம் வரை தூணி அழியாமல் காக்கும் பணியை நம்பிக்கையான ஒருவரிடம் ஒப்படைக்கும் வரை தூணி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அலக் நிரஞ்சன் பூம் போலே என்று முழங்கினார். எப்போதும் நான் உங்களுக்கு கீழ்ப்படியும் வேலையாள். இதுவரை என் மனதுள்ளே சுய விடுதலையில் திருப்தி அடையும் சூட்சும நான் என்ற அகங்காரம் ரீங்கரித்துக் கொண்டிருந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டேன். இன்றைக்கு அந்த எண்ணங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டு நாத்து பரம்பரையினரின் தூணியில் கொழுந்துவிட்டு எரியும் ஞான தீயில் எரிக்கப்பட்டு விட்டது. ஜெய் போலேநாத் பூம் போலே. பிரபஞ்ச தலைவரான ஜெகநாத்திற்கு பெருமை உண்டாகட்டும். ரப்பில் அழிமீன். இப்போதே திரும்பி போகிறேன். என்னை ஆசிர்வதியுங்கள் ஸ்ரீ குரு மகாவதார் பாபாஜி என்றேன் நான். ஸ்ரீ குருவின் இனிமையான குரல் பிரகாசமான ஒளிக்கிரணங்கள் கொண்ட வெற்றிடத்திலிருந்து ஒலித்தது. மது, ஸ்ரீ மது, நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன். எனது அகத்தீயின் ஒரு பொறி நீ. இப்போது அமைதியுடனும் ஆனந்தத்துடனும் போ. நான் ஸ்ரீ குருப்யோ நம என்று உச்சரித்து கொண்டு நெடுஞ்சான் கடையாக விழுந்து நமஸ்கரித்தேன். அடுத்த நொடி என் உடலுக்குள் திரும்பிவிட்டதை அறிந்தேன். எனது உடல் அப்பொழுதும் பத்மாசன நிலையில் கூடாரத்திற்குள் இருந்தது. மணிக்கட்டு கடிகாரத்தை பார்த்தேன். நடுநிசி தாண்டி ஒரு நிமிடம் ஆகியிருந்தது. தலை திடீரென மிக வலிக்க ஆரம்பித்தது. உடனே மூக்கினிலிருந்து ஏராளமாக ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. இருந்த துண்டுகளை எல்லாம் உபயோகித்து ரத்தத்தை துடைக்க வேண்டியிருந்தது. ரத்தம் கொட்டுவது நின்றதும் தலைவலி மாயமாய் மறைந்து போனது. தலைக்குள் எவ்வளவு ரத்தம் பாய்ந்து சென்றிருந்ததோ அத்தனையும் வெளிவந்து விட்டது போல இருந்தது. பாட்டிலில் இருந்து தண்ணீரை எடுத்து மூக்கையும் முகத்தையும் கழுவி கொண்டேன். கால்களை தளர்த்தி நீட்டி மறுபடியும் மடித்து பத்மாசனத்தில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்திற்கு சென்று விட்டேன். இந்த முறை அங்கு என்னை சுற்றி இருந்த அனைவருள்ளும் அங்கிருந்த மலை எருது மற்றும் மட்ட குதிரைகளினுள்ளும் நான் இருப்பதை உணர முடிந்தது. காலையில் பரிக்ரமாவை அடையும் கடைசி பாதையை நடந்து கடந்து மானசரோவரை எந்தவித பெரிய விபத்துமின்றி அடைந்தோம். எங்களது குழுவில் ஒருவர் மட்டும் மட்ட குதிரையிலிருந்து கீழே விழுந்து மார்பு எலும்பினையும் முதுகையும் காயப்படுத்தி கொண்டார். எங்களுடன் வந்திருந்த மருத்துவர் அவரது உடல்நலம் குறித்து மிகவும் கவலைப்பட்டாலும் மகாவதார் ஸ்ரீ குருவின் அருளினால் அவர் குணமாகி விடுவார் என்பதை நான் அறிந்திருந்தேன். தொடரும். ஓம்.